Hello friends, சப்பாத்தினால எல்லாத்துக்குமே பிடிக்கும். சப்பாத்தி, நான் இதெல்லாமே. அது மெயினாக வெயிட் லாஸ் அப்படின்னு பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிக்கும். அதில் முக்கியமாக சைடிஷ் வந்து நல்லா இருந்தால் தாங்க சப்பாத்தி சாப்பிட முடியும். எத்தனையோ வகையான சப்பாத்திக்கு வந்து குருமா, சட்னிகள் இதெல்லாம் செய்கிறோம். இருந்தாலும் இந்த ஒரு கிரேவி வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு கிரேவி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து செய்யக்கூடிய மெத்தட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் அந்த டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு பேக்கெட் வந்து காளான் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடாகிட்டு இருக்கும்போது ஹோல் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு ஸ்டார் அனீஸு, ரெண்டு ஏலக்காய், சோம்பு, கல்பாசி, பிரியாணி இலை. இது எல்லாத்தையுமே பிரியாணிக்கு போடக்கூடிய எல்லா ஹோல் ஸ்பைசஸ் நான் இதில் சேர்த்திருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. வெயில் காலத்தில் ஸ்பைசஸ் வேண்டாம் அதிகமாக. கொஞ்சமாக சேர்த்தி அது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிட்ருக்கும்போது சின்ன வெங்காயம் வந்து தான் தாளிப்புக்கு போடணும். அதனால் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பல்லாரி வெங்காயம் வந்து மிக்சர் ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அதையும் நம்ம இப்போ சேர்த்திக்கலாம். இந்த ரெண்டு வெங்காயம் ஏன் சேர்த்துறேன்னா, இந்த மாதிரி சேர்த்தும் போது கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ரெண்டும் நல்லா வதக்கியாச்சு. பார்த்தாலே தெரியுதில்ல உங்களுக்கு, அந்த பியூரியாக அடித்த வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாம் வந்து வதக்கியாச்சு. இப்போ ஒன்றரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி மிக்சர் ஜாரில் போட்டு பியூரியாக அடிச்சிட்டு வந்துக்கிறேன். அதையும் சேர்த்தி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். நீங்கள் கட் பண்ணி வேணாலும் சேர்த்திக்கோங்க. இருந்தாலும் இந்த மாதிரி சேர்த்தும் போது கிரேவி வந்து நல்லாயிருக்கும், மஷ்ரூம் கிரேவி. அதுக்காக நான் அப்படி வந்து பியூரியாக போட்டிருக்கிறேன். இப்போ வந்து அது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது காளான் வந்து கட் பண்ணிக்கலாம். காளான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பெரிய சைஸாக இருந்தால் இந்த மாதிரி நீள வாக்கில் ஒரு காளானை மூணு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அந்த காம்பு தனியாக கட் பண்ணாமல் காம்போடு சேர்த்து அந்த தண்டு பகுதியோடு சேர்த்து மூணு பீஸாக கட் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். அந்த டைமில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய காளானை அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். இப்போது மஞ்சத்தூள் சேர்த்தியாச்சு. அதுக்கு அந்த காளானுக்கு தேவையான உப்பு இப்போ சேர்த்திக்கலாம். அந்த உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வதங்கும் போது நல்லா அந்த உப்பு நல்லா பிடிக்கும், அந்த காளான் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கனெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தண்ணி விடும். அதே மாதிரி காளானில் தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா. இந்த தண்ணியெல்லாம் வற்றணும்.
அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி வந்து. டைரெக்டாக நம்ம வந்து அந்த மசாலா போடக்கூடாது. இந்த மாதிரி பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் ரொம்ப சுண்டணும், ட்ரை ஆகணும் அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வந்து தண்ணி வற்றிருச்சு, கொஞ்சம் போல் தான் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியோட ஒரு ஸ்பூன் தண்ணி தான் இருக்குது, அதோடு சேர்த்து போட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து கொரியாண்டர் பவுடர் அதாவது மல்லித்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த டைமில் நீங்கள் கரம் மசாலா வேணாலும் சேர்த்தலாம். நான் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துறேன். நீங்கள் மட்டன் மசாலா இருந்தாலும் கூட ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா இந்த ஸ்பூனில் ஒரே ஸ்பூனில் தான் நான் எல்லாமே சேர்த்துறேன். ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு கலந்து பாருங்கள். ரொம்ப தண்ணி வேண்டாம், ஓரளவுக்கு திக்காக தான் இருக்கணும் சப்பாத்திக்கு. அதனால் இந்த அளவு நம்ம தண்ணி சேர்த்துனா போதும். இப்போ தேவையான அளவுக்கு கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்தியாச்சு. ஆல்ரெடி காளானில் உப்பு இருக்குது, பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போது கொதிச்சுட்ருக்கும்போது புதினா இலைகள் வந்து கொஞ்சம் சேர்த்தி ஒரு லிட்டு போட்டு விட்டோம்னா அந்த புதினாவுடைய ஃப்ளேவர் அப்படியே கிரேவியில் இறங்கும், நல்லாயிருக்கும். அந்த டைமில் நம்ம ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு அஞ்சாறு பல்லு சாரி முந்திரி, சோம்பு இதெல்லாமே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், காளான் வந்து நல்லா குக்காகி வந்துருச்சா, நல்லா கொதிச்சிட்ருக்கு கம கம வாசனையோட. இப்போ வந்து நம்ம முந்திரி தேங்காய் அரைச்சோம் இல்லைங்களா, தேங்காய், முந்திரி, சோம்பு இது மூணும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். அதையும் நம்ம இப்போ இதில் சேர்த்திக்கலாம். நல்லா திக்காக இருக்கும் கிரேவி, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம முந்திரி சேர்த்துறதுனால நல்லா ஆறுனா திக்காகும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி மிக்சர் ஜாரில் தண்ணி கொஞ்சம் விட்டு சேர்த்திக்கிறேன். நான் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிறேன். இந்த அளவு தண்ணி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கொதித்து வந்து ஆறுனதுக்கப்புறம் திக்காய் வரும். இப்போ காளான் வந்து ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் வந்து காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த காளான் நிறத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நம்ம வதக்கி சேர்த்துனா அந்த டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டுங்க இந்த கிரேவியில் வந்து. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃபைனலாக வந்து கஸ்தூரி மேத்தி வந்து ஒரு பிஞ்ச் எடுத்து கையிலேயே அப்படியே க்ரஷ் பண்ணி போட்டுட்டு ஒரு லெட்டு போட்டு விட்டுடலாம். ஸ்டவ்வு வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயாச்சு. நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி வந்து விரும்பி சாப்பிடுவாங்க இந்த கிரேவிக்கு வந்து. நம்ம சிக்கன் மட்டன் எப்படி செய்கிறத விட இந்த மாதிரி மஷ்ரூம் கிரேவி வந்து சப்பாத்தி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சாஃப்டான சப்பாத்தியோடு இந்த கிரேவி செஞ்சு சாப்பிட்டா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சப்பாத்தி சேர்த்தியே சாப்பிடுவாங்க.
அதனால் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.